போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற அருமையான முறையில் படித்துக் கொண்டிருக்கும் அனைத்து மாணவ நண்பர்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் பொன்வேல் பாண்டியன், நடப்பு நிகழ்வுகள் ஆசிரியர். இன்றைய தினம் மார்ச் 15ஆம் தேதி, 15ஆம் தேதிக்குரிய நடப்பு நிகழ்வுகளை TNPSC புதிய பாடத்திட்டத்தின்படி பல்வேறு தலைப்புகளை நம்ம சிறப்பான முறையில கொடுக்க போறோம். சரிங்களா? ஆரம்பிப்பதற்கு முன்பாக இன்றைய தினத்திற்கான முக்கிய சிறப்பு நாள் என்ன நாள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மார்ச் 15 சர்வதேச நுகர்வோர் உரிமைகள் தினம். சரிங்களா? இந்த தினம் எதற்காக கொண்டாடப்படுகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 1962ஆம் ஆண்டு அப்போது அமெரிக்காவின் அதிபராக இருந்த ஜான் கென்னடி அவர்கள் நுகர்வோர் உரிமைகள் தினமாக உரையாற்றியிருப்பார். எந்த வருஷம்? 1962ல. ஓகேவா? இதே டேட்ல. அதன் பிறகு 1963ல இருந்து தான் இந்த மார்ச் 15ஆம் தேதி சர்வதேச லெவல்ல நுகர்வோர் உரிமைகள் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ஓகேவா? அதே மாதிரி இந்தியாவுல தேசிய நுகர்வோர் உரிமைகள் தினம் கொண்டாடப்படும் நாள் என்றைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 24ஆம் தேதி. அதற்கு காரணம் இந்தியாவுல தேசிய நுகர்வோர் உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் 1986ல இயற்றப்பட்டது. அதற்காக தான் இந்த தினம் இந்தியாவுல தேசிய நுகர்வோர் உரிமைகள் தினமாக கொண்டாடப்படுகிறது. ஆரம்பிக்கலாமா இன்றைய தினத்திற்கான நடப்பு செய்திகள்? அதுக்கப்புறம் நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோல பட்ஜெட் தொடர்பான மொத்த நியூஸும் நம்ம என்ன பண்ண போறோம், கொடுக்க போறோம். இன்றைய தினம் முக்கியமான செய்திகளை மட்டும் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஆரம்பிக்கலாம் இன்றைய தினத்திற்கான நடப்பு செய்திகள். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்கம்மா. பாருங்க, தமிழக செய்திகள் கண்டிப்பா எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ஏரியா. பாருங்க, புதிதாக 8 இடங்கள் அகழ்வு ஆராய்ச்சி பணிகள். அதாவது 2025-26ஆம் ஆண்டிற்கான தமிழ்நாடு அரசோட பட்ஜெட் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதுல ஒரு சில விஷயங்கள் மட்டும் நான் இதுல இந்த கிளாஸ்ல நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். இன்னொரு வீடியோல பட்ஜெட்டை பத்தி நம்ம மொத்தமா பார்க்கலாம். சரிங்களா? பாருங்க, புதிதாக ஒரு 8 இடங்கள்ல அகழ்வு ஆராய்ச்சி பணிகள் மேற்கொள்ளப்படும் அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்கிறாங்க, தொல்லியல் துறை. ஓகேவா? பாருங்க, அதுல ஃபர்ஸ்ட் சிவகங்கை மாவட்டம் கீழடி. இது நம்ம ரொம்ப நாளாவே பார்த்துட்டு இருக்கோம், இருந்தாலும் அதை புதிய இடங்களாகவே அறிவிச்சிருக்கிறாங்க. பார்க்கலாம். சரி, கீழடியில ஏற்கனவே அகழ்வு ஆராய்ச்சி பணிகள் நடைபெற்ற இடங்கள் கொந்தகை, மணலூர், அகரம். சரிங்களா? மறந்துடக்கூடாது, கீழடியை மறந்துடாதீங்க, சிவகங்கை மாவட்டம். அடுத்ததாக தூத்துக்குடி மாவட்டம். தூத்துக்குடி மாவட்டத்துல புதிதாக ஒரு இடம் இடம்பெற்றுள்ளது. அதோட பேரு பட்டண மருதூர். சரி, பட்டண மருதூர் எந்த மாவட்டத்துல இருக்குமா? தூத்துக்குடி. மறந்துடாதீங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் அடுத்து தென்காசி மாவட்டம். தென்காசி மாவட்டத்துல கரிவலம் வந்த நல்லூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல புதிதாக அகழ்வு ஆராய்ச்சி பணிகள் நடைபெறும் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருக்கிறாங்க. அடுத்த பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டத்துல நாகப்பட்டினம் அப்படிங்கிற இடத்துல அகழ்வு ஆராய்ச்சி பணிகள் நடைபெற உள்ளது. ஓகேவா? இப்படி ஒரு இடம் இருந்தா ஈஸியா இருக்கும்ல, நாகப்பட்டினம் மாவட்டம் நாகப்பட்டினம். ஓகேவா? அடுத்து கடலூர் மாவட்டம். சரியா, கடலூர் மாவட்டத்துல மணிக்கொல்லை அப்படிங்கிற இடத்துல அகழ்வு ஆராய்ச்சி பணிகள் நடைபெறும் சொல்லியிருக்கிறாங்க. இது யாருக்குன்னா நம்ம பார்த்துருவோம், ஞாபகம் இருக்கா? தூத்துக்குடியில வேற எங்கெல்லாம் அகழ்வு ஆராய்ச்சி பணிகள் நடைபெறும்? ஆதிச்சநல்லூர், சிவகளை மற்றும் கொற்கை. ஓகேவா? அதே மாதிரி தென்காசியில தென்காசியில சொல்ல பார்க்கலாம். நம்ம வகுப்பு உங்களுக்கு ஞாபகம் இருந்தா ஈஸியா சொல்லலாம். தென்காசி எதிலிருந்து பிரிக்கப்பட்ட மாவட்டம்? திருநெல்வேலி. திருமலாபுரம் தென்காசி மாவட்டம். ஓகேவா? அடுத்து நாகப்பட்டினம், நாகப்பட்டினம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து கடலூர்ல இங்க மணிக்கொல்லை, நம்ம ஏற்கனவே பார்த்தது கடலூர். மருங்கூர், மருங்கூர்னு ஒரு இடத்துல ஏற்கனவே அகழ்வு ஆராய்ச்சி பணிகள் நடைபெற்று வருகிறது. புதுசா சேர்க்கப்பட்ட இடம் மணிக்கொல்லை. ஓகேவா? அடுத்து கள்ளக்குறிச்சி. சரி, கள்ளக்குறிச்சியில ஆதிச்சனூர், ஆதிச்சநல்லூர் கிடையாது. ஆதிச்சநல்லூர் அப்படின்னா எங்க? தூத்துக்குடி மாவட்டம். இங்க பாக்குறது ஆதிச்சனூர். ஓகேவா? நெக்ஸ்ட் அடுத்து கோயம்புத்தூர். கோயம்புத்தூர்ல வெள்ளலூர். சரி, வெள்ளோடு அப்படிங்கிற இடம் ஈரோடுல இருக்கு. வெள்ளோடு ஈரோடு. இங்க பாக்குறது வெள்ளலூர். எந்த மாவட்டம்? கோயம்புத்தூர் மாவட்டம். ஓகேவா? நெக்ஸ்ட் அடுத்து சேலம் மாவட்டம் தெலுங்கனூர். சரியா? சேலம் மாவட்டத்துல தெலுங்கனூர். கவனமா இருங்க. இதுக்கு எல்லாத்தையும் நம்ம ஷார்ட் ஃபார்ம் சீக்கிரமா நம்ம ரெடி பண்ணலாம். இதெல்லாம் இந்த பட்ஜெட்ல அறிவிக்கப்பட்ட முக்கியமான அந்த அகழ்வு ஆராய்ச்சி பணிகள் நடைபெறும் இடங்கள். கண்டிப்பா எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேவா? அடுத்து போலாமா? அடுத்ததாக ஒரு முக்கியமான ஒரு விளையாட்டு செய்தி பாருங்க. விளையாட்டு செய்தி எப்பவுமே நம்ம லாஸ்ட்ல கொடுப்போம். ஆனா இது வந்து ரொம்ப முக்கியமானது பாருங்க. உலக பாரா தடகள கிராண்ட் பிரீ போட்டி, இந்த மாற்றுத்திறனாளிக்கான ஒரு சிறப்பு தடகள போட்டி நடைபெற்றுள்ளது. நடைபெற்ற இடம் புதுடெல்லி. புதுடெல்லியில் எந்த இடத்தில் நடைபெற்றது? ஜவஹர்லால் நேரு மைதானம். ஓகேவா? ஞாபகம் வச்சுக்கோங்க. தேசிய அளவில் பாரா தடகள விளையாட்டு போட்டி நடைபெற்ற இடம் தமிழ்நாட்டுல முதல் முறையாக சென்னை. சென்னையில எங்க? நேரு மைதானம். சரி, நேரு ஸ்டேடியத்துல அந்த போட்டி நடைபெற்றது. இங்க பாக்குறதும் நேரு மைதானம் தான், ஸ்டேடியம் தான். ஆனா அது அமைந்துள்ள இடம் டெல்லி. நடைபெற்ற போட்டி உலக பாரா தடகள கிராண்ட் பிரீ போட்டி. ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? இந்த போட்டிகளை இந்தியா முதல் முறையாக நடத்தியுள்ளது. போட்டி நிறைவடைந்த பிறகு பதக்கப்பட்டியலில் இந்தியா 134, சரியா, 1 + 3 4, சரியா, 134 134 ஞாபகம் வச்சுக்கோங்க. 134 பதக்கங்களுடன் இந்தியா முதலிடத்தை பெற்று சாதனை படைச்சிருக்கிறாங்க. இது ஒரு மகத்தான செய்தி. சரிங்களா? இந்த பாரா ஒலிம்பிக்ஸ்ல இருந்து நிறைய விஷயங்கள்ல இந்தியா வந்துட்டு இந்த மாற்றுத்திறனாளிகளுக்காக நடத்தப்படுகிற போட்டிகளை சாதனை படைச்சிட்டு இருக்கிறாங்க. இதுவும் ஒரு மகத்தான சாதனை. உலக பாரா தடகள கிராண்ட் பிரீ போட்டி இந்தியா முதல் முறையாக நடத்தினாங்க டெல்லி ஜவஹர்லால் நேரு மைதானத்தில். அது இந்தியா 134 பதக்கங்களுடன் பதக்கப்பட்டியல் நம்பர் 1 பொசிஷனுக்கு வந்திருக்கிறாங்க. இதுல 45 தங்க பதக்கம், ரோஹித் சர்மாவோட ஜெர்சி நம்பர் 45, சரிங்களா, தங்கம் வென்றிருக்காங்க ரீசெண்டா. அதே மாதிரி 45 தங்கம், 40 வெள்ளி, 49 வெண்கல பதக்கங்கள் இந்த மொத்த பதக்கங்களின் பட்டியலில் அடங்கும். இந்தியா பாரா ஒலிம்பிக் கமிட்டியின் தற்போதைய தலைவராக இருப்பவர் தேவேந்திர ஜஜாரியா. அதே மாதிரி இந்திய ஒலிம்பிக் சங்கத்தின் தலைவராக இருப்பவர் ஒரு பெண்மணி, இந்தியாவின் தங்கமங்கை PT Usha சொல்லுவாங்களா, அவங்க தான். ஓகேவா? இங்க பாக்குறது பாரா ஒலிம்பிக் கமிட்டியோட தலைவர் PT Usha அவர்கள் தேசிய அளவுல இந்திய ஒலிம்பிக் கமிட்டியின் தலைவர். ஓகேவா?
நெக்ஸ்ட் எடுத்து போலாம். அடுத்து முக்கியமான ஒரு தேசிய செய்தி பாருங்கம்மா. 100% எதிர்பார்க்கக்கூடிய இன்னொரு ஏரியா. சரியா? பாருங்க, யுனெஸ்கோவின் உத்தேச பட்டியலில் 6 இடங்கள். அந்த யுனெஸ்கோ அமைப்பானது உலக பாரம்பரிய பட்டியல்களை எப்பவுமே வெளியிட்டு வருவாங்க. சரிங்களா? அதுல இதுவரைக்கும் யுனெஸ்கோ அமைப்பினால இந்தியாவுல பாரம்பரிய பட்டியலில் இடம்பெற்றுள்ள மொத்த இடங்கள் எண்ணிக்கை 43, 43. சரிங்களா? அது 43வது இடம் அஸ்ஸாம் மாநிலத்தில் இருக்கிற மொய்டாம்ஸ் அப்படிங்கிற ஒரு இடம். சரிங்களா? இப்போ ரீசெண்டா அந்த யுனெஸ்கோ என்ற ஐக்கிய நாடுகள் கல்வி அறிவியல் கலாச்சார அமைப்பின் உத்தேச பட்டியலில், சரிங்களா, இணைப்பதற்கு மேலும் 6 புராதன சின்னங்களை இந்தியா சேர்த்துள்ளது. சரிங்களா? அது எதெல்லாம் அப்படிங்கறத கொஞ்சம் பாருங்க. யுனெஸ்கோ எங்கமா இருக்குது? யுனெஸ்கோ அமைப்பின் தலைமையிடம் பாரிஸ்ல இருக்கு. சரியா? யுனெஸ்கோ பாரிஸ். ஓகேவா? யுனெஸ் பாரிஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து அந்த 6 இடங்கள் எதுன்னு சொல்லி பாருங்க. சத்தீஸ்கர் மாநிலத்தில் உள்ள காங்கேர் அல்லது காங்கேர் சமவெளி தேசிய பூங்கா. இது செய்தியில வந்ததுனால இந்த தேசிய பூங்கா எங்க இருக்கு அப்படி கூட தனியாக கேட்கலாம், கவனமா இருங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் அடுத்து தெலுங்கானா மாநிலத்தில் உள்ள முதுமலில், சரியா, முதுமலில் உள்ள பெருங்கற்கால நெடுங்கல், சரியா, பெருங்கற்கால நெடுங்கல் அமைந்துள்ள இடம் தெலுங்கானா. அதுவும் அடுத்து பல்வேறு மாநிலங்களில் உள்ள அசோகர் காலத்து கல்வெட்டுகள், இதுவும் அந்த பட்டியலில் சேர்க்கப்பட்டது. அசோகர் காலத்து கல்வெட்டுகள் ரீசெண்டா தென் மாநிலங்கள்ல நிறைய இடங்கள்ல கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அந்த இடங்களையும் பரிந்துரை செஞ்சிருக்கிறாங்க இந்தியன் கவர்மெண்ட். யார்கிட்ட? யுனெஸ்கோ கிட்ட. ஓகேவா? அடுத்து சௌஷத் யோகினி கோவில்கள், வட மாநிலங்களில் உள்ள குப்தர் காலத்து கோவில்கள். அடுத்ததாக மத்திய பிரதேசம் மற்றும் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள பண்டேலா ராஜபுத்திர மன்னர்களின் கோட்டைகள். ஓகேவா? இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த பட்டியலில் இடம்பெற்றிருக்கிறாங்க. இதன் மூலம் உத்தேச பட்டியலில் 62 இந்திய சின்னங்கள் இடம்பெற்றுள்ளன. இந்தியாவில் உள்ள யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய நினைவு சின்ன எண்ணிக்கை 43. இதை மறந்துடாதீங்க. சரிங்களா? முடிஞ்சா வீட்டுல உட்காந்துட்டு 43 ஒரு நோட்டு போட்டு எழுதி படிச்சுக்கோங்க. அதுல முக்கியமா தமிழ்நாட்டுல எதெல்லாம் இந்த யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய நினைவு சின்னங்கள் பட்டியல் இருக்குது, எந்த ஆண்டு அதான் பட்டியல சேர்க்கப்பட்டது, அதையும் நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அடுத்து இந்த 43 பிரிவு இந்த பட்டியல்ல கலாச்சார பிரிவிலிருந்து 35 இடங்களும், இயற்கை நேச்சுரல் அந்த கேட்டகரியில 7 இடங்களும், இரண்டுக்கும் பொதுவான அந்த பிரிவுகளை சேர்த்து ஒரு இடங்களும், மொத்தத்துல எத்தனை இடங்கள்? 43 இடங்கள் யுனெஸ்கோவின் இந்த பாரம்பரிய பட்டியலில் இடம்பெற்றுள்ளது. ரீசெண்டா ஒரு 6 இடங்களை இந்தியா பரிந்துரை பண்ணியிருக்கிறாங்க. வந்ததுக்கு அப்புறம் நம்ம ஃபுல்லா படிச்சுக்கலாம். இருந்தாலும் செய்தியில் வந்ததுனால அந்த சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த அந்த இடங்கள் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது தனியா கூட எக்ஸாம்ல கேட்கலாம், கவனமா இருங்க. சரிங்களாமா? அடுத்ததாக ஒரு முக்கியமான ஒரு மாநாடு பாருங்க.
எஸ்சிஓ மாநாடு. எஸ்சிஓ அப்படின்னா ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன், ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு அப்படின்னு சொல்ற எஸ்சிஓ அமைப்பு மாநாடு 2025ஆம் ஆண்டு சீனாவில் நடைபெற உள்ளது. அதை முன்னிட்டு எப்பவுமே ஒரு மாநாடு நடக்க போகுது அப்படின்னா அதுக்கு முன்னாடி அந்த அமைப்பு நாட்டின் முக்கியமான அமைச்சர்கள் தொடர்பான மாநாடு நடைபெறும். இப்ப பாதுகாப்பு அமைச்சர்கள் தொடர்பான மாநாடு இந்த எஸ்சிஓ அமைப்பிற்கான மாநாடு நடைபெற உள்ளதுன்னு அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த அமைப்பின் தலைவர்கள் மாநாடு இனிமே ஃபியூச்சர்ல நடைபெறும். நடந்ததுக்கு அப்புறம் ஃபுல் டீடைல பாத்துக்கலாம். இப்போதைக்கு அந்த எஸ்சிஓ அமைப்புனா என்ன என்ன அப்படிங்கிறத மாதிரி இப்ப பார்க்கலாம். பாருங்க, China, Russia, India, Iran, Kazakhstan, Kyrgyzstan, Pakistan, Tajikistan, Uzbekistan, Belarus எல்லாம் பாருங்க, நிறைய தான் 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 நிறைய நாடுகள் இருக்குது. இந்த அமைப்பானது 10 நாடுகளை கொண்ட ஒரு அமைப்பு. சரிங்களா? இதுல 10வது நாடாக இடம்பெற்றது பெலாரஸ், 9வது நாடாக இணைக்கப்பட்டது ஈரான் நாடு. அதையும் நீங்க மறந்துடாதீங்க. சரிங்களா? அடுத்து இந்த எஸ்சிஓ அமைப்பில் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் ஆகியவை 2017ஆம் ஆண்டு உறுப்பினர்களாக இணைந்தது. சரிங்களா? அடுத்து புதிய உறுப்பினர்கள் ஈரான் மற்றும் பெலாரஸ். நம்ம ஏற்கனவே சொன்னது ஈரான் நாடு அப்படிங்கிறது 9வது உறுப்பினராகவும் 10வது நாடாக பெலாரஸ் அமைப்பும் பெலாரஸ் நாடும் இணைந்தது. ஓகேவா? இந்த அமைப்பு பயங்கரவாத பிராந்திய பயங்கரவாத எதிர்ப்பு கட்டமைப்பை கொண்டுள்ளது. சரிங்களா? பயங்கரவாத அந்த எதிர்ப்பு கட்டமைப்பை கொண்ட ஒரு முக்கியமான அமைப்பு எஸ்சிஓ. சரியா? உலகின் மிகப்பெரிய ராணுவ கூட்டணி நேட்டோ. அந்த மாதிரி இந்த அமைப்புக்கு சிறப்பு பயங்கரவாத ஒரு எதிர்ப்பு கட்டமைப்பை கொண்ட அமைப்பு எஸ் ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன். ஓகேவா? அடுத்து நிகழாண்டு, அதாவது இந்த நடப்பாண்டில் எஸ்சிஓ தலைவர்கள் மாநாட்டிற்கு சீனா தலைமை தாங்கியுள்ளது. அடுத்து கூடுதல் செய்திகள் பாருங்க. 2024ஆம் ஆண்டிற்கான அந்த எஸ்சிஓ மாநாடானது கஜகஸ்தான் நாட்டின் அஸ்தானா, சரி, அஸ்தானா அப்படிங்கிற இடத்தில் இந்த மாநாடு நடைபெற்றது. ஓகேவா? அடுத்து எஸ்சிஓ அமைப்பு, அதாவது லைட்டா ஒரு பேக்ரவுண்ட் பாருங்கம்மா. ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் உருவாக்கப்பட்டது ஜூன் 15ஆம் தேதி 2001ஆம் ஆண்டு. இதனோட தலைமையிடம் எங்க இருக்கு பாருங்க, சீனாவின் தலைநகரமான பெய்ஜிங்கில் இந்த அமைப்பின் தலைமையிடம் உள்ளது. இதோட செயலகம் எங்கே செயல்படுகிறது சொல்லி பாருங்கம்மா, உஸ்பெகிஸ்தான் நாட்டில் உள்ள தாஷ்கண்ட் அப்படிங்கிற இடத்துலதான் இருக்குது. சரிங்களா? அது என்ன பேர் சொல்லி அழைப்பாங்கன்னா மண்டல பயங்கரவாத எதிர்ப்பு அமைப்புன்னு சொல்லுவாங்க. அவருடைய நிர்வாக குழு அமைந்துள்ள இடம் எங்குமா? தாஷ்கண்ட். எந்த நாடு? உஸ்பெகிஸ்தான். ஞாபகம் வச்சுக்கோங்க, ரெண்டுமே முக்கியமானது. சரியா? அடுத்ததா இந்த அமைப்பின் தற்போதைய தலைமை செயலாக இருப்பவர் ஷாங் மிங் என்ற நபர். ஓகேவா? அடுத்து போலாமா? அடுத்ததாக ஒரு சில முக்கியமான திட்டங்கள் பாருங்கம்மா. மூத்த குடிமக்களுக்காக அன்பு சோலை மையங்கள். சரியா? இந்த தமிழ்நாடு அரசு பட்ஜெட்ல ஒரு முக்கியமான ஒரு திட்டத்தை தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த திட்டத்தின் பெயர் அன்பு சோலை மையங்கள். சரிங்களா? மூத்த குடிமக்கள், இந்த ஒரு வார்த்தையை போதும், கவனமா இருங்க. மூத்த குடிமக்களின் முழுமையான பராமரிப்பிற்கு தமிழக அரசால் அறிவிக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? முதுமை காலத்துல மூத்த குடிமக்கள் தனிமை, மருத்துவ நலன், பொருளாதார சார்பு உள்ளிட்ட பல்வேறு சவால்களை எதிர்கொள்ள நேரிடுவதை தடுக்கும் வகையில் இந்த அன்பு சோலை மையங்களை தமிழ்நாடு அரசு தொடங்கும் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? இந்த முதுமை காலத்துல தான் நிறைய பிரச்சனைகளை வந்து அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க. அதெல்லாம் தடுப்பதற்காக தான் இந்த திட்டத்தை தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்கிறாங்க. அடுத்து மதுரை, கோவை, திருச்சி, சேலம், திருப்பூர், ஈரோடு, தூத்துக்குடி, வேலூர், தஞ்சாவூர் மற்றும் திண்டுக்கல் உள்ளிட்ட மாநகராட்சிகளில் ரூபாய் 10 கோடி மதிப்பீட்டில் 25 அன்பு சோலை மையங்கள் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப அன்பு சோலை மையங்கள் யாருக்காக உருவாக்கப்பட உள்ளது? மூத்த குடிமக்களை பராமரிப்பதற்காக. சரிங்களா? நெக்ஸ்ட் அடுத்ததாக என்ன ஒரு முக்கியமான திட்டம் பாருங்க. மத்திய அரசு தொடர்பான ஒரு திட்டம், சமக்ரா சிக்ஷா திட்டம். தமிழ்நாடு அரசு நிதி ஒதுக்கீடு. அதாவது சர்வ சிக்ஷா அபியான் அப்படிங்கிற ஒரு திட்டம் 2001ல மத்திய அரசால் தொடங்கப்பட்டது. அதன் பிறகு 2018ஆம் ஆண்டு தொடக்க கல்வி, உயர்கல்வி, ஆசிரியர் கல்வி மூன்று கல்வியும் ஒருங்கிணைத்து ஒரே திட்டமாக, அதாவது சமக்ரா சிக்ஷா அபியான் அப்படிங்கிற திட்டமாக தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தின் மூலம் தமிழ்நாட்டில் இருக்கிற பள்ளிகளுக்கு மத்திய அரசானது நிதி உதவி கொடுக்குறாங்க. ரீசெண்டா சில பிரச்சனைகள் காரணமாக இந்த சமக்ரா சிக்ஷா அபியான் திட்டத்தின் கீழ் மத்திய அரசு நிதியை வழங்கவில்லை அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாடு அரசு குற்றம் சாட்டினாங்க. அதனால மாணவர்களின் நலன் கருதி இந்த திட்டத்திற்கு நாங்க எங்களுடைய பங்களிப்பை கொடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ரீசெண்டா தமிழ்நாடு அரசால் அறிவிக்கப்பட்ட பட்ஜெட்ல கூறப்பட்டுள்ளது. சரிங்களா? பாருங்க, மத்திய அரசின் சமக்ரா சிக்ஷா அபியான் திட்டத்திற்கு தமிழ்நாடு அரசு ரூபாய் 2152 கோடியை நிதியாக ஒதுக்கீடு செய்துள்ளது. இப்படி இந்த மாதிரி செய்தியில் வந்ததுனால இந்த திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது, என்ன நோக்கம் அப்படிங்கிறத டீட்டெயிலோட பார்த்துக்கோங்க, ரொம்ப முக்கியம். ஓகேவா? நெக்ஸ்ட் அடுத்து முக்கியமானது, இது கடந்த ஆண்டே செய்தியில் இடம்பெற்றது, ஆனா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நன்னிலம் மகளிர் நில உடைமை திட்டம். யாருக்கானது? ஒரு நன்னிலம், சரிங்களா? ஒரு நிலம் யாருக்காக? மகளிருக்கான நில உடைமை திட்டம். பாருங்க, நன்னிலம் மகளிர் நில உடைமை திட்டம் என்ற திட்டம் தமிழக அரசால் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டம் மகளிரின் பெயரில் செயல்படுத்தப்படும். ஓகேவா? நோக்கம், விவசாய நிலம் வாங்க நிலத்தின் சந்தை மதிப்பில் 50% அல்லது அதிகபட்சமாக ரூபாய் 5 லட்சம் மானியம் வழங்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த திட்டத்தின் கீழ் அதிகபட்சமாக 2.5 ஏக்கர் நஞ்சை நிலம் அல்லது 5 ஏக்கர் புஞ்சை நிலம் வாங்கலாம். அதாவது பெண்களை விவசாயத்தில் ஈடுபட செய்வதற்காக விவசாய நிலங்களை வாங்குவதற்கு ஊக்கப்படுத்தும் தமிழ்நாடு அரசின் முக்கியமான திட்டம் என்ன திட்டமா? நன்னீர் மகளிர் நில உடைமை திட்டம். இந்த திட்டத்தின் மூலம் தமிழ்நாடு அரசானது 50% சந்தை மதிப்புல அந்த லேண்டுக்கு என்ன மதிப்போ அதுல பாதி அமௌண்ட்டை நாங்க கொடுத்துறோம், அல்லது அதிகபட்சமாக ரூபாய் 5 லட்சம் வரைக்கும் நாங்க மானியம் வழங்க போறோம் அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? இந்த திட்டத்தின் மூலம் அதிகபட்சம் எவ்வளவு வாங்கலாம் பாருங்க, 2.5 ஏக்கர் மதிப்புள்ள நஞ்சை நிலம் அல்லது 5 ஏக்கர் மதிப்புள்ள புஞ்சை நிலம் வாங்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? அடுத்து கூடுதலாக அதன்படி விண்ணப்பதாரர் சம்பந்தப்பட்ட அந்த மகளிர் 18 முதல் 55 வயதிற்குள் இருக்க வேண்டும். அந்த ஏஜ் லிமிட் பாருங்க, 18 to 55. அடுத்து குடும்ப ஆண்டு வருமானம் 3 லட்சத்திற்கு மிகாமல் இருக்க வேண்டும். ஆண்டு வருமானம் 3 லட்சம் ரூபாய்க்கு குறைவாக தான் இருக்க வேண்டும் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து விண்ணப்பதாரர் எந்த விவசாய நிலத்தையும் சொந்தமாக வைத்திருக்க கூடாது. சரியா, சொந்தமா விவசாய லேண்ட் இருக்கக்கூடாது இதுக்கு முன்னாடி. அதன் பிறகு அந்த விண்ணப்பதாரர் அந்த மகளிரோட தொழில் விவசாயமாக மட்டுமே இருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான திட்டம். திட்டத்தோட பேரு நன்னிலம். கவனமா இருங்க. யாருக்காக? விவசாயிகள், பெண்களை விவசாயிகளை மாற்றும் தமிழ்நாடு அரசின் திட்டம். ஓகேவா? நெக்ஸ்ட் அடுத்து சுகாதாரம் தொடர்பான ஒரு செய்தி பாருங்க. HPV, இதுவும் ரொம்ப நாளா செய்தியில வந்துட்டே இருக்கு. ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ் தடுப்பூசி பாருங்க. 14 வயதுடைய அனைத்து பெண் குழந்தைகளுக்கும் இந்த HPV தடுப்பூசி செலுத்தப்படும் என தமிழ்நாடு அரசின் 2025-26 பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ளது. நோக்கம் கருப்பை வாய் புற்றுநோயை தடுத்த, சரி, அந்த கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் சொல்லுவாங்களே, அந்த நோயை தடுப்பதற்காக இந்த தடுப்பூசி யாருக்கு செலுத்தப்படும்? 14 வயதுக்குட்பட்ட பெண் குழந்தைகளுக்கு செலுத்தப்படும் அப்படி மாதிரி அறிவிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? இதோட நோக்கம் ஒண்ணு நம்ம பார்த்துட்டோம். அடுத்தாப்புல அந்த நோயை அறவே அகற்ற வேண்டும். அதுதான் இந்த தடுப்பூசியோட முக்கியமான நோக்கமாக இருக்கின்றது. ஓகேவா? அடுத்ததாக காஞ்சிபுரம் மாவட்டம் பாருங்க. காஞ்சிபுரம் மாவட்டம் காரப்பேட்டையில், சரி, கரெக்டா அந்த காஞ்சிபுரம் என்ட்ரி ஆகிற இந்த ஆர்ச் பக்கத்துல இருக்கிற அந்த காரப்பேட்டையில் உள்ள அரசு அறிஞர் அண்ணா நினைவு புற்றுநோய் மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் மாநில அளவிலான முதன்மை புற்றுநோய் மையமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ரொம்ப ரொம்ப முக்கியமானதுமா இது கேட்கலாம். அறிஞர் அண்ணா பேர்ல புற்றுநோய் மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் அமைந்துள்ள இடம் எங்கம்மா? காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கிற காரப்பேட்டை. சரிங்களா? இந்த மையத்தினை, இந்த புற்றுநோய் ஆராய்ச்சி மையத்தினை தரம் உயர்த்தி சுமார் 800 படுக்கைகளுடன் கூடிய தன்னாட்சி பெற்ற மையமாக செயல்படும் வகையில் இந்த அமைப்பிற்காக ரூபாய் 120 கோடியை இந்த பட்ஜெட்ல நிதியாக ஒதுக்கீடு பண்ணிருக்கிறாங்க. சரிங்களா? அதனால இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் இருக்கிறது. சர்வதேச அந்த கேன்சர் தினம் என்னைக்குமா? புற்றுநோய் தினம் பிப்ரவரி 4ஆம் தேதி, மறந்துடக்கூடாது. சரிங்களா? அடுத்ததாக இன்றைய தினத்திற்கான சூப்பர் 6 கேள்விகள். ஃபர்ஸ்ட் கேள்வி, அகழ்வு ஆராய்ச்சி பணிகள் நடைபெற உள்ள ஆதிச்சநூர் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? நம்பர் 2, டெல்லியில் நடைபெற்ற உலக பேரா தடகள கிராண்ட் பிரீ போட்டியில் பதக்கப்பட்டியலில் முதலிடம் பெற்ற நாடு எது? இரண்டாவது கேள்வி, யுனெஸ்கோவின் சரிங்களா உலக பாரம்பரிய பட்டியலில் இந்தியாவில் இருந்து எத்தனை இடங்கள் தற்போது வரைக்கும் இடம்பெற்றுள்ளன? நான்காவது கேள்வி, 2025ஆம் ஆண்டிற்கான SCO மாநாடு, சாரி SCO மாநாடு எந்த நாட்டில் நடைபெற உள்ளது? ஐந்தாவது கேள்வி, அன்பு சோலை மையங்கள் யாருக்காக தமிழ்நாடு அரசினால் தொடங்கப்பட உள்ளது?
ஆறாவது கேள்வி, HPV தடுப்பூசி எந்த நோயை தடுப்பதற்காக செலுத்தப்படுகிறது? இதுதான் இன்றைய தினத்திற்கான சூப்பர் 6 கேள்விகள். அனைத்து கேள்விகளுக்கும் முழுமையாக வீடியோ பார்த்து சரியா பதில் சொல்லுங்க. இனிமே நம்ம வர்ற வீடியோஸ்ல பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தமிழ்நாடு அரசோட பட்ஜெட்டை முழுமையாக தனி வீடியோவா நம்ம போட போறோம். அதே மாதிரி நிறைய பேர் எக்கனாமிக்ஸ்க்கான வீடியோ கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா இந்த வாரத்துல இருந்து பொருளாதாரம் தொடர்பான வீடியோவையும் நம்ம தொடர்ந்து டெய்லி வாரத்துக்கு ஒரு வாட்டி ரெண்டு வாட்டியாவது முக்கியமான டாபிக்ஸை நம்ம வந்து கவர் பண்ணி போட போறோம். சரிங்களா? மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.